Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹிட்மேன் தலைமையில் இந்தியா vs New Zealand ஐந்தாவது ஒரு நாள் போட்டி சண்டே மார்னிங் 7:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்ச் பற்றி ஒரு கிளாஸான அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட் என்ன என்பதை ஷாட்கன் வேகத்தில் பார்க்கலாம். நம்ம ஹிட்மேன் தலைமையில் நான்காவது ஓடிஐ மேட்சில் இந்திய டீமை நியூசிலாந்து கொத்து புரோட்டா போல் பிச்சு பிரிச்சு மேஞ்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நிலையில் ஐந்தாவது ஓடிஐ மேட்சில் நம்ம ஹிட்மேன் பிரஸ் கான்ஃபரன்ஸில் இனிமே தான் இந்த ஹிட்மேனோட ஆட்டத்தை பார்க்க போறேன் என்றும் நியூசிலாந்து டீமிற்கு கொலகாண்டில் நம்ம ஹிட்மேன் சவால் பண்ணியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பாக சொல்ல போனால் நம்ம ஹிட்மேன் பேச்சிலேயே குலவெறி தெரியுது. இந்த நிலையில் நம்ம ஹிட்மேனும் இந்திய கோச் மிஸ்டர் வேணு சாஸ்திரியும் ஐந்தாவது ஒரு நாள் மேட்சில் நம்ம தல தோனி மரண மாசா இந்திய டீம் லெவனில் என்ட்ரி கொடுக்கிறாரு. இந்த நிலையில் MS அணியில் வந்துவிட்டால் சுப்மன் கில் அல்லது தமிழன் தினேஷ் கார்த்திக் இந்த இருவரில் யாருக்காவது ஒருவருக்கு படம் வந்துவிடும். இந்த இருவரில் யாரை பிளே பண்ண வைக்கலாம் என்று ஒரு குழப்பத்தில் உள்ளனர். இந்த நிலையில் சற்று முன் ஓய்வில் இருக்கும் விராட் கோலி ஒரு நல்ல அட்வைஸ் இந்திய டீமிற்கு கொடுத்துள்ளார். கோலி தெரிவித்த ஆலோசனை, லாஸ்ட் மேட்சில் இந்திய அணி கட்டாயம் ஜெயிக்க வேண்டும் என்றும் அப்போதுதான் நியூசிலாந்து T20 தொடரை தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள்ள முடியும். மேலும் T20 தொடரில் இடம் பிடித்திருக்கும் பிளேயர் தினேஷ் கார்த்திக் மற்றும் சுப்மன் கில். அம்பத்தி ராயுடு T20 ஸ்குவாடில் இல்லை. இதை மனதில் வைத்து ராயுடுவிற்கு ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் ஓய்வளிக்கப்படலாம் என்றும் அடுத்து நியூசிலாந்து T20 தொடர் மிகவும் முக்கியமானது. T20 ஸ்குவாடில் இடம் பிடித்தவர்கள் சுப்மன் கில் மற்றும் தினேஷ் கார்த்திக். இந்த இருவரும் கடைசி ஃபைனல் ஒரு நாள் மேட்சில் பிளே பண்ணுவதே சிறந்தது என்றும் இவர்கள் பிளே பண்ணும் பட்சத்தில் T20 தொடருக்கும் ஒரு நல்ல பயிற்சியாக இருக்கும் என்றும் நம்ம கேப்டன் கோலி தெரிவித்துள்ளார். மேலும் கோலி இறுதியாக பினிஷ் பண்ணியது ஐந்தாவது ஒரு நாள் மேட்சும் வெலிங்டனில் நடைபெற உள்ளது. முதல் T20 போட்டியும் வெலிங்டனில் நடைபெற உள்ளது. இதை மனதில் வைத்து ராயுடுவை ரீப்ளேஸ்மெண்ட் செய்து தினேஷ் கார்த்திக் மற்றும் சுப்மன் கில் பிளே பண்ணுவதே சிறந்தது என்றும் நம்ம கேப்டன் கோலி ஒரு நல்ல அட்வைஸுடன் பினிஷ் பண்ணியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். சரி, நீங்க சொல்லுங்க, விராட் கோலி இந்திய டீமிற்கு சொல்லும் பாயிண்ட் கரெக்டா என்பதையும் கோலியின் ஐடியாவை ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் நம்ம ஹிட்மேன் அமல்படுத்துவாரா என்றும் உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.